R S எஸ்ல இருந்து வந்த பாரத பிரதமர் Modi அவர்கள், அதை யார் இங்க கூப்பிட்டு எல்லாம் பண்றீங்க? ஆர்எஸ்எஸ்ல இருந்து வந்த ராஜ்நாத் சிங் அவர்கள் அந்த மேடையில உட்காந்து என்ன பேசுறீங்க? அப்பெல்லாம் ஒன்றிய அரசு குன்றிய அரசு இல்ல, அப்ப மட்டும் மத்திய அரசு அப்படிங்கிறீங்க. இப்ப பச்சோந்தி போல உங்க அப்பாவுக்கு ஒரு நாணயம் வெளியிடுனா ஒரு வேஷம், அதே இவங்களுக்கு ஒரு வேஷமா? ஆர்எஸ்எஸ் பத்தி பேச உங்களுக்கு என்னங்க தகுதி இருக்கு? ஆர்எஸ்எஸ்னா என்னன்னு உங்களுக்கு முதல்ல தெரியுமா? நீங்க ஒரு போஸ்ட் போடணும்னா கூட இருநூறு ரூபா கொடுப்பியான்னு கேட்பீங்க. ஒரு மீட்டிங் வரணும்னா கூட கோட்டரு கோழி பிரியாணி கொடுப்பியா, எனக்கு போக வர வண்டியில ஏத்திட்டு போவியான்னு கேட்பீங்க. ஆர்எஸ்எஸ் காரங்க எப்படி தெரியுமா? மக்களுக்கு எங்க பிரச்சனைனாலும் எங்க பேரிடர்னாலும் எங்க கஷ்டம்னாலும் தான் வீட்டு சாப்பாடை டப்பால போட்டு எடுத்துக்கிட்டு தான் வீட்டு சைக்கிள்லயோ தான் பைக்லயோ தான் கை காசை போட்டு செலவு பண்ணி அங்க வந்து மக்களுக்கு என்ன வேணுமோ அந்த சேவையை செஞ்சுட்டு அதை நின்று போட்டோ கூட எடுத்து போஸ்ட் போட மாட்டாங்க. அவங்களுக்கு தேவை விளம்பரம் கிடையாது. எந்த போட்டோவுக்கும் ஆர்எஸ்எஸ் காரங்க முன்னாடி வந்து நிக்க மாட்டாங்க. நான் தான் இந்த சேவையை செஞ்சேன்னு கூட சொல்லாம திரும்ப அந்த வண்டியில ஏறி கிளம்பி வந்துகிட்டே இருக்கிறவங்க தான் ஆர்எஸ்எஸ் காரன். புரியுதா? நீங்க எங்க இருக்காங்க ஆர்எஸ்எஸ் காரங்களா உங்களால கெஸ் பண்ணவே முடியாது, யாருன்னே தெரியாது. அவங்க தங்களை வந்து நான் தான் அப்படின்ற மாதிரி இங்க வந்து பதவி கிடையாது, அதிகாரம் கிடையாது. நான் தான் இந்த பதவி, மாநில பதவியில இருக்கேன், மாவட்ட பதவியில இருக்கேன், இந்த போட்டி அவங்க கிட்ட கிடையாது. நாளைக்கு நான் தான் கவுன்சிலரா வருவேன், எம்எல்ஏ வருவேன், எம்பியா வருவேன், இதெல்லாம் அவங்களுக்கு தேவை கிடையாது. அவங்களுக்கு தேவை இந்த தேசம். இந்த தேசம் நல்லா இருக்கணும், இந்த தேசத்துல இருக்க மக்கள் நல்லா இருக்கணும். அது யாரா வேணா இருக்கலாம், இந்துவா இருக்கலாம், முஸ்லீமா இருக்கலாம், கிறிஸ்டினா இருக்கலாம், மேல் ஜாதியா இருக்கலாம், கீழ் ஜாதியா இருக்கலாம், எந்த இனத்தை சேர்ந்தவங்களா இருக்கலாம். இன்னைக்கு பேசுறாங்களே இந்த திமுக பெரிய சமூக நீதி சமூக நீதினு, ஆர்எஸ்எஸ் தவிர வேற எந்த இயக்கத்திலாலும் சமூக நீதி இருக்கான்றது தெரியுமா உங்களுக்கு? முதல்வர் அவர்கள் போயிட்டு ஒருத்தவங்க வீட்டுல போயிட்டு ஒரு பட்டியலின பெண்ணின் வீட்டுல போய் முதல்வர் சாப்பிட்டாரு. ஏன் பட்டியலின வீடுனா அவங்க அவங்களும் மனுஷங்க தானே, அவங்க என்ன வேற ஏதாவது கிரகத்துல இருந்து வந்தவங்களா? பட்டியலின சகோதரி வீட்டில் சாப்பிட்டார்னு போடுறீங்கன்னாவே உங்க மனசுல எவ்வளவு வக்கிரம் இருக்கு. ஆனா இங்க ஆர்எஸ்எஸ்ல எப்படி தெரியுமா, நீங்க பட்டியலின சகோதரனா இருக்கலாம், பிராமினா இருக்கலாம், நீங்க பெரிய இதா இருக்கலாம், மிகப்பெரிய பணக்காரனா இருக்கலாம், ஏழையா இருக்கலாம், பிரதமரா இருக்கலாம், யாரா இருந்தாலும் அங்க தட்டு வரிசையா அடுக்கி வச்சிருப்பாங்க. நீங்க ஷாகா போனீங்கன்னா அந்த தட்டை எடுத்து சாப்பிட்டுட்டு திருப்பி விளக்கி வச்சிடணும். இதுல ஓன் தட்டு ஏன் தட்டுன்னு பேர்லாம் எழுதி வச்சிருக்காது. நாளைக்கு Modi அவர்களே அங்க போனாலும் அந்த தட்டு யாரோ ஒரு பட்டியலின மக்கள் சாப்பிட்ட ஒரு தட்டா இருக்கலாம், அது யாரோ ஒரு ஏழையா இருக்கிறவங்க சாப்பிட்ட தட்டா இருக்கலாம், யாரோவா இருக்கலாம், அவங்களோட தட்டு அங்க இருக்கும். அதை எடுத்து சாப்பிட்டுட்டு அவரும் தட்டை கழுவி வச்சுட்டு தான் வரணும், விளக்கி வச்சுட்டு தான். அதுதான் ஆர்எஸ்எஸ். எது சமூக நீதி? ஒரு பட்டியலின வீட்டுல போய் நான் சாப்பிட்டேன்னு பெருமை பித்திக்கிறேன் உங்களோட சமூக நீதியா? இங்க அனைத்து மக்களும் சமமா உட்காந்து ஒரே தட்டை விளக்கி வச்சுட்டு, இப்ப ஒரு வீட்டுல இருக்கவங்க எப்படி சாப்பிடுவாங்க? இப்ப அப்பா ஒரு சாப்பிட்ட தட்டுல புள்ள சாப்பிடும். அது போல இன்னைய வரைக்கும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறது நூறு வருஷமா இன்னைய வரைக்கும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறது ஆர்எஸ்எஸ். எது சமூக நீதி? நீங்க என்ன சமூக நீதியை பத்தி பேசுறீங்க? ஆர்எஸ்எஸ்ல எங்க வேணா போய் பாருங்க, உன் ஜாதி என்னன்னு அங்க யாருக்குமே தெரியாது, யாரும் கேட்க மாட்டாங்க. நீங்க என்ன ஜாதின்னு ஆர்எஸ்எஸ்ல யாரும் கேட்கவே மாட்டாங்க. உங்க ஜாதி அவங்களுக்கு தேவையே இல்லை. அவங்க கேட்கறது நீ இந்தியன், அவ்வளவுதான். நீ எந்த மதமா வேணா இரு, நீ இந்தியனா. இதுதான் ஆர்எஸ்எஸ் ஓட சித்தாந்தம்.